வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார நம்ம கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம், உங்களுக்குள் இருக்கும் புத்தரை வெளியே கொண்டு வாருங்கள். இந்த சிந்தனை பாத்தீங்கன்னா ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து எடுத்துதாங்க நம்ம சிந்திக்க போறோம். இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா நிறைய வீடுகள்ல நம்ம புத்தர் சிலை வச்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா மன அமைதிக்காக வச்சிருக்கோம். புத்தர் சிலையை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு தெரியுது அங்க ஒரு அமைதி நிலவுது அப்படின்னு தெரியுது. அங்க ஆழ்ந்த மௌனம், அமைதி, பற்றற்ற நிலை, அது எல்லாமே நம்மளுடைய நினைவுக்கு வருது இல்லைங்களா? அப்ப நாமளும் அதே மாதிரியான ஒரு நிலையில் வாழ வேண்டும் அப்படின்ற ஆசை நம்மளுக்கு இருக்கு. ஆனா நம்மளால முடியல. அது எப்படி முடியும்? அது எப்படி சாத்தியமாகும்? நமக்குள்ளாரையும் ஒரு புத்தரை நம்மளால கொண்டு வர முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு ஓசோ சொல்றாங்க. எப்படி சொல்றாருன்னு பாக்கலாம் பாருங்க. உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் புத்தர் உறங்கிக்கிட்டு இருக்கிறாருப்பா. உங்களால கண்டிப்பா உங்களுக்குள்ளார இருக்கிற புத்தரை வெளியில கொண்டு வர முடியும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் நேரம் ஒதுக்கணும்பா. அது எந்த நேரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை செய்யுங்க அப்படிங்கிறாருங்க. ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை ஒரு சிறு தியானம் மூலமாக செய்ய சொல்றாருங்க. ஒரு தியானம், ஆனா ரொம்ப எளிமையான தியானம். அது தியானம் செய்வது போலவே இருக்காதுங்க. அந்த மாதிரிதான் நம்மளுக்கு ஈஸியா எளிமையா நம்மளுக்கு ஓஷோ இதை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு 3 விஷயங்களை கடைபிடிக்க சொல்றாருங்க. ஏன்னா தியானத்திற்கு நம்மளுடைய உடம்பும் மனதும் தயாராகும் பொழுது ஒரு சில விஷயங்களை நம்ம சரியா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா மனமும் உடலும் அப்படியே அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு அப்படியே நம்மளைய தயார்படுத்தி கொண்டு வந்துரும். அது எப்படி இருக்கணும், எப்படி உங்களுடைய உடம்பும் மனமும் இருக்கணும் அப்படின்னு எப்படி சொல்றாருன்னு பாருங்க. இதுக்கு ஒரு 3 விஷயங்களை கடைபிடிக்க சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயமா வயிறு காலியாக இருக்கும்போது இது செஞ்சா நல்லதுப்பா. வயிறு காலியாக இருக்கும்போது அதிகமா பலம் இருக்கும். அதற்காக ஒருவர் பசியோடு இருக்கணும்லாம் அவசியம் இல்ல. வயிறு முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடாதுப்பா. நீங்க சாப்பிட்டு 2 அல்லது 3 மணி நேரம் கழிச்சு இந்த விஷயத்த செய்யுங்க, அதாவது இந்த தியானத்தை செய்யுங்க. அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு பசி உணர்வு தென்படுது, உங்களுக்கு அந்த ஃபீல், அந்த உணர்வு இருக்கு அப்படின்னா ஒரு கப் டீ இல்லைன்னா காஃபி குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறாருங்க. ஏன் இந்த மாதிரி வயிறு எம்டியா இருக்கும்போது செய்ய சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு நாள்தோறும் தியானம் செய்யறவங்களுக்கு தெரியும். உங்களுடைய வயிறு பாத்தீங்கன்னா ஃபுல்லா காலியா இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி, அதாவது வான்காந்த சக்தி நம்மளுக்கு அபரிதமா கிடைக்குங்க. ஏன்னா உடலுக்கு சக்தி தேவைப்படும் போது அது எங்கிருந்து எடுக்கும்? உணவு இல்லை அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய வெளியில இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை அது ஈர்க்கும். அதுதான் வான்காந்த சக்தியை அது ஈர்க்கும். அப்ப நம்ம உணவு சாப்பிட்றதை விட அதீதமான சக்தி அங்க உடலுக்கு போய் சேருங்க.
அதுக்குன்னு ரொம்ப நேரம் பசியோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பசி எடுக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா வான்காந்தத்தினுடைய அந்த தாக்கம் இருக்கும். நீங்களே நிறைய தடவை ஃபீல் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு அதீதமான பசி இருக்கும். ஒரு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அந்த பசி அப்படியே முழுமையா ஆஃப் ஆயிருக்கும். எங்கிருந்து உங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய வான்காந்த கலப்புல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருந்து தாங்க இது கிடைச்சிச்சு. சரிங்களா? அது நீங்க உணர்ந்து பாருங்க. நிறைய தடவை ஃபீல் பண்ணிருப்பீங்க, ஆனா அது உங்களுக்கு மறந்துருக்கும், தெரியாது. ஆனா இனிமே அப்படி நினைச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு பசி உணர்வு தென்பட்டிருக்கும், உங்களால சாப்பிட முடியாம அந்த சூழல் ஏதோ தடைபட்டிருக்கும். அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பசி முழுமையா இல்லாமலே போயிருந்திருக்கும். அப்ப அந்த உடலுக்கு தேவையான சக்தி எங்கிருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வான்காந்தத்துல இருந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? அதனாலதான் இங்க ஓஷோ சொல்றாங்க, நீங்க உங்க வயிறை எம்டியா காலியா வச்சிருங்கப்பா, அதுதான் இந்த தியானத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாருங்க. ரெண்டாவதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த தியானத்துக்கு நீங்க தயாராகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு குளிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாருங்க. அது அந்த குளியல் கூட எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சூடான வெந்நீர்ல குளித்து குளிர்ந்த சவர்ல குளிக்கணும்பா அப்படிங்கிறாருங்க. அதாவது சூடான தண்ணியில குளிச்சு முடிச்சுட்டு கடைசியா வரும் பொழுது அந்த உடம்ப நனைக்கிறது குளிர்ந்த நீர்ல நனைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய உடம்பு பாத்தீங்கன்னா இன்னும் அதீத புத்துணர்ச்சியோட இருக்கும். இதை உங்களை தயார் செய்யறதுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும்பா அப்படிங்கிறாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தரையில அமர்ந்துக்க சொல்றாரு. தரையில உட்கார முடியாதவங்க நாற்காலியில உட்கார்ந்துக்குங்கப்பா அப்படிங்கிறாரு. ஏன்னா உட்காருவதில் சிரமம் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த பொசிஷன் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிம்மதியா இருக்கணும். உடலை வற்புறுத்தி அதை செய்யவே கூடாது. நம்மளுக்கு எப்படி உட்கார்ந்தா சௌகரியமா இருக்குமோ அப்படி உட்கார்ந்துக்க வேண்டியதாங்க. அதை சொல்றாரு. நீங்க தரையிலயும் உட்காந்துங்க, இல்ல நாற்காலிலையும் உட்காந்துக்குங்க, அது உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறாருங்க. அடுத்ததா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உடலை தளர விடுங்க. பிறகு மார்புக்கு நடுவே உங்கள் விலா எலும்பு முடிந்து வயிறு துவங்குது இல்லைங்களா, அந்த இடத்துல கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறாருங்க. அந்த இடத்த அநாதகம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டா அந்த நெஞ்சுக்குழி அந்த இடத்துல கவனம் செலுத்துங்க. தியானமே பாத்தீங்கன்னா புத்தரை மையமாக வச்சுதான் நம்ம செய்ய போறோம். அப்ப ஏற்கனவே புத்தரை நம்ம நிறைய தடவை பார்த்து பார்த்து நம்ம உள்வாங்கி இருப்போம். இல்ல அப்படின்னா நம்ம தியானம் செய்வதற்கு முன்னாடி புத்தர் சிலைய நமக்கு முன்னாடி வச்சு அந்த புத்தர் சிலைய கொஞ்ச நேரம் பார்த்து அதனுடைய பிம்பத்தை நம்மளை உள்வாங்கிக்க சொல்றாருங்க. இல்ல புத்தர் சிலை இல்ல அப்படின்னா மனக்கண்ணுல புத்தர் சிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதை அப்படியே நினைச்சுக்கோங்க, அப்படியே அதை சிந்தனை பண்ணிக்கோங்க. எப்படி வந்து புத்தர் சிலையினுடைய உருவம் இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே சிந்திச்சுக்குங்க அப்படிங்கிறாருங்க. இதுதான் மெத்தடுங்க. அதை தான் ஓஷோ இப்படி சொல்றாங்க. கண்களை மூடியபடியே அங்க ஒரு சிறிய புத்தர் சிலை இருப்பதாக கற்பனை செஞ்சுக்குங்கப்பா. புத்தர் சிலையினுடைய அந்த வெளிப்புற வடிவம் இருக்கு இல்லையா, அத அப்படியே மனக்கண்ணுல உருவாக்கிக்கிங்க. ஒரு புத்தர் சிலையை வைத்து கொண்டால் அதை கற்பனை செய்து கொள்ள இன்னும் வசதியாக இருக்கும். இதுக்கு ஒரு 2 இன்ச் புத்தர் சிலை போதுமானதுதான்ப்பா அப்படிங்கிறாருங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அது ஒளியினால் செய்யப்பட்டதை போல கற்பனை செஞ்சுக்குங்கப்பா. அதாவது அந்த புத்தர் சிலை முழுவதும் ஒளியினால், ஒளி கீற்றுகளால் செய்யப்பட்டது போல கற்பனை செஞ்சுக்குங்க. அதிலிருந்து ஒளி கீற்றுகள் பரவுவதாக கற்பனை செய்யுங்க. அதுல அப்படியே மூழ்குங்க. அதன் மூலம் நீங்கள் அதனுள் சுலபமாக போகலாம். நாம நேரடியாக ஒளிக்கீற்றுகளை எங்க பார்ப்போங்க? சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கீற்றுகளை நம்மளால நேரடியாக பார்க்க முடியும் இல்லைங்களா? அதை போல புத்தர் சிலையிலிருந்து ஒளிக்கீற்றுகள் பரவுவதாக கற்பனை செஞ்சுக்குங்க அப்படிங்கிறாருங்க. அதுலயே அப்படி மூழ்கி போங்கப்பா, அதன் மூலம் நீங்கள் அதனுள் சுலபமாக போக முடியும் அப்படிங்கிறாரு. ஒளிக்கீற்றுகள் அப்படியே பரவுது, உங்களை சுத்தி அப்படியே பரவுது, உங்கள் முழு உடலையுமே அப்படியே நிரப்புது, அப்படியே நிரப்புது. நல்லா அதை உள்வாங்கிக்கிங்க. இந்த தியானத்தை செய்யறதுக்கு நீங்க தரையில புத்தரை போல அமர முடிந்தால் அது மிக மிக உதவியாக இருக்கும்பா. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உருவமும் அந்த பாணியும் ஒளியினுள் ஒன்றாக பொருந்த வசதியாக இருக்கும். அந்த ஒளி கீற்றுகள் பரவுகிறது, உடல் முழுவதும் ஒளியாக இருக்கிறது. ஏங்க உடல் முழுவதும் ஒளியாக இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க? ஏன்னா நம்ம எங்க வச்சு புத்தர் சிலையை எங்க வச்சு அங்க நினைக்கிறோங்க? அநாதகம், அதாவது நெஞ்சு குழியில வச்சு நம்ம புத்தர் சிலையை நினைக்கிறோம். அப்ப அந்த புத்தர் சிலை அப்ப அந்த இடத்துல வச்சு நினைக்கும் பொழுது அந்த உள் முழுவதும் உடல் முழுவதும் அப்படியே ஒளிக்கீற்றுகள் அப்படியே பீரிட்டு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம புத்தராகவே மாறி போயிருவோம். இப்படி நம்ம முழுமையாக நினைச்சிட்டே வர வர நம்ம புத்தராகவே மாறி போயிருவோம் அப்படிங்கிறாருங்க. அப்ப அதனுடைய பிம்பம், புத்தரினுடைய தன்மைகள் நமக்குள்ளும் வந்து சேரும் அப்படிங்கிறாருங்க. அதனாலதான் நம்ம நெஞ்சினுடைய அந்த மைய பகுதியில நம்ம வச்சு புத்தரை அங்க நினைச்சு நம்ம தியானம் பண்ணும் பொழுது அங்க உள்முகமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு தெளிவு கிடைக்கும். உள்முகமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள்லயும் நம்மளுக்கு தெளிவு கிடைக்குங்க. அந்த ஒளி கீற்றுகள்லாம் பார்த்தோம்னா உடல் முழுவதும் பரவுது. பிறகு அந்த ஒளி கீற்றுகள் உடலுக்கு வெளியேயும் பரவுதுப்பா. உள்ளே கற்பனையை தொடர்ந்து செய்யுங்க, உள்ளே இருக்கிறதா அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்கப்பா அப்படிங்கிறாருங்க. அந்த ஒளி கீற்றுகள் கூரையை தொட்டு சுவரை தொட்டு பிறகு அவை அறைக்கு வெளியே அப்படியே பரவுது. அவை பரவிக்கொண்டே இருக்கு, பரவி போய்கொண்டே இருக்குது. 15 நிமிடங்களில் அவை உங்களால் கற்பனை செய்ய முடிகிற வரையில் அண்டம் முழுவதும் பரவுது. இது உங்களுடைய உடலுக்குள் மட்டும் பரவுவதாக நீங்க நினைக்காதீங்க, அது உங்கள் உடலை சுற்றியும் பரவுகிறது. அதாவது இந்த ஒளிக்கீற்றுகள் உங்கள் உடலை சுற்றியும் பரவுது. பிறகு நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடம் முழுவதும் அப்படியே படிப்படியாக படர்ந்து இந்த அண்டம் முழுவதும், இந்த பூமி முழுவதும் அப்படியே பரவுது. நீங்களே அந்த இடத்துல இல்லாம போறீங்க ஒரு கட்டத்துல அப்படிங்கிறாருங்க. இத கற்பனை செஞ்சு செஞ்சு பார்க்கும் பொழுது அவ்வளவு ஒரு ஆழ்ந்த அமைதி, மௌனம், பூரிப்பு, இதெல்லாம் அப்படியே அந்த பரவச நிலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அப்படியே உங்களுக்கு அற்புதமாக கிடைக்குங்க.
பெரும் அமைதி உள்ள எழும்பா. அப்படியே ஒரு 10 நிமிடங்கள் இருங்க. அதே பூரிப்புல, அதே ஆனந்தத்துல, அதே பரவச நிலையில, அதே மௌனத்துல அப்படியே இருங்க. ஒரு 10 நிமிடம் இருங்க. அண்டம் முழுவதும் ஒளிக்கீற்றுகள், அதனுடைய மையத்துல உங்களின் உள்ளார்ந்த இதயம், அந்த நிலையை அப்படியே ஒரு 10 நிமிடம் பிடிச்சுக்குங்க. அதை அப்படியே நினைச்சுக்கிட்டு இருங்க. அந்த ஒளிக்கீற்றுகளை உணர்ந்து கொண்டே இருங்க, போய்கிட்டே இருங்க. அப்படியே அந்த ஒளிக்கீற்றுகளோடையே அப்படியே டிராவல் பண்ணுங்க அப்படிங்கிறாருங்க. அண்டம் முழுவதும் இந்த ஒளிக்கீற்றுகள். எந்த ஒளிக்கீற்றுகள்ங்க? இப்ப நம்ம உணரக்கூடிய அந்த ஒளிக்கீற்றுகள் எதுங்க? நமக்குள்ளார இருந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த ஒளிக்கீற்றுகள், உள்ள இருக்கக்கூடிய புத்தர். ஆனா அந்த ஒளிக்கீற்றுகள் எங்கிருந்து வருதுங்க? நம்மளுடைய உடல்ல இருந்து, உடலுக்குள்ளார இருந்து. அப்ப நம்மளும் யாருங்க? இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு நிலையை ஐக்கியமாயிடுறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, எப்படி நீங்க இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒளிக்கீற்றுகளால அப்படியே பரவி நிக்கிறீங்களோ அதே போல அப்படியே மெதுவா அப்படியே சுருங்குங்க. மெதுவாக மெதுவாக நீங்க வெளியே போனதை போல மெதுவா பின்னால் சுருங்கி வாங்க. அந்த ஒளியினால் ஆன 2 இன்ச்சு புத்தர் சிலைக்கு உங்கள் உள்ளே உள்ள புத்தரிடம் திரும்பி வந்துருங்க. எப்படி முதல் முதல்ல நம்ம புத்தர் சிலையுடைய உருவத்தை நம்ம அங்க நினைச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு திரும்பி வந்துருங்க. மறுபடியும் உங்கள் உடலில் அந்த புத்தர் சிலை உங்களுடைய நெஞ்சு பகுதியில இருக்கு, அதுக்கு அப்படியே திரும்பி வந்துருங்க அப்படிங்கிறாருங்க. பிறகு அது அப்படியே திடீர்னு மறைஞ்சு போயிரட்டும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். இந்த முழு நிகழ்வுலையுமே மிக மிக முக்கியமான விஷயம், அது அப்படியே மறைந்து போயிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நகல் உருவம் மீதி இருக்கும்பா. நீங்க வெகு நேரம் ஒரு ஜன்னலை பாக்குறீங்க, பிறகு கண்களை மூடிக்கிறீங்க. உங்களுக்கு அந்த ஜன்னலினுடைய நகல் உருவம் கண்கள்ல வரும் இல்லையா, அது போலதான்ப்பா புத்தர் சிலை முழு ஒளியோடு அங்க இருக்கு. பிறகு பாத்தீங்கன்னா ஒரு 3 விஷயங்களை உங்களால உணர முடியும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இருளான ஒரு புத்தர் சிலையை உங்களால அங்க உணர முடியும். ஒரு நகல் வடிவ சிலை இருக்கும், பின்னாடி வெறுமை, அங்க எதுவுமே இருக்காது. அப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டே வரும் பொழுது அங்க அப்படியே பார்த்துக்கிட்டே வரீங்க, உள்முகமா அதை பாக்குறீங்க. புத்தர் சிலையை உள்ள ஒரு 2 இன்ச்சு புத்தர் சிலையை நம்ம உள்ள வச்சிருக்கோம் இல்லைங்களா இதயத்துல, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றோம், அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே வரோம். ஒரு கட்டத்துல அங்க வெறுமை இருக்கும் அப்படிங்கிறாருங்க. ரொம்ப ஈஸி தான், இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அதை அப்படியே 5 அல்லது 10 நிமிடங்கள் அந்த வெறுமையோடு அப்படியே இருங்க. அங்க முழு வெறுமை, அதுதான்ப்பா இறைநிலை, அதுதான்ப்பா இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி அப்படிங்கிறாருங்க. அதான் ஓசோ சொல்றாங்க, முதல் கட்டத்துல அந்த ஒளிக்கீற்றுகள் அண்டம் முழுவதும் பரவும் போது நீங்கள் இதுவரையில் உணர்ந்திராத ஒரு பெரிய அமைதியை உணர்வீங்க.
மிக பெரிய அளவில் விரிவாக தோன்றும். நீங்கள் பெரிதாகி இந்த முழு பிரபஞ்சமும் உங்களுக்குள்ளார இருக்கிறது போல ஒரு உணர்வு அந்த இடத்துல உங்களுக்கு பிறந்திருக்கும். இரண்டாவதா பார்த்தோம்னா அமைதிக்கு பதிலாக உங்களுக்குள்ளார ஒரு பரவசம் வந்திருக்கும்பா. அந்த புத்தர் சிலையே நகலாகும் போது எல்லா ஒளியும் மறைந்து அங்கே ஒரு இருள் மௌனம் வரும்போது உங்களுக்கு எந்த காரணமுமே இல்லாம ஒரு பெரிய பரவச நிலையை உங்களால உணர்ந்திருக்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நல் இருத்தல், உங்களுக்குள்ளார ஒரு நல் இருத்தல் எழுது, அதை அப்படியே பிடிச்சுக்குங்கப்பா. அந்த பரவச நிலையை அப்படியே பிடிச்சுக்குங்க. அதனால இந்த முழு நிகழ்வும் நிகழ்ந்து முடிய ஒரு 45 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு எடுக்கும். அது இரவுல நீங்க தூங்க செல்றதுக்கு முன்னாடி இருந்தா ரொம்ப நல்லது. அதுதான் சரியான நேரமும் கூட. செஞ்சுட்டு அப்படியே தூங்க போயிருங்க. அதனால அந்த அதிர்வுகள் இரவு முழுவதுமே இருக்கும். உங்கள் கனவில் பல முறை அந்த புத்தர் சிலை வந்து போகும். என்ன காரணங்க? நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுக்கு கனவுகளா வருது இல்லைங்களா? கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப எதை நினைச்சிட்டு எதை சிந்திச்சுட்டு நம்ம தூங்க போறோமோ அதுவே நம்மளுக்கு கனவுகளாக மலர்ந்திருக்கும். இப்ப நம்ம புத்தர் சிலையை நினைக்கிறோம், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த ஆற்றலையும் நம்ம நினைக்கிறோம். அப்படியே ஐக்கியமாயிடுறோம் பிரபஞ்சத்தோட. நம்மளுடைய சக்தி அபரிதமா இருப்பதாக நம்ம உணர்றோம். அப்ப எப்படி இருக்குங்க கனவுல? அதுதான் ஓஷோ சொல்றாங்க, உங்கள் கனவுல பல முறை அந்த ஒளிக்கீற்றுகளை உணர முடியும். காலையில் உங்கள் தூக்கம் முற்றிலும் ஒரு வித்தியாசமான தரத்துல இருந்ததை உணர்வீங்க. அது வெறும் தூக்கம் அல்ல, தூக்கத்தை விட அதிகமான ஆக்கப்பூர்வமான ஏதோ ஒண்ணு அங்கு இருந்திருக்கு, ஏதோ ஒரு இருத்தல் அங்கு இருக்கு. தூக்கம் கலைந்து எழுந்து வரும்போது நீங்கள் அதிக புத்துணர்ச்சியோட வருவீங்க. அதிக கவனமுடையவராக, வாழ்க்கைக்கு அதிக முழுமையான மதிப்புணர்ச்சி உடையவராக இருப்பீங்க. இதை நாள்தோறும் நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான திருப்பங்கள் உருவாகும்பா அப்படிங்கிறாருங்க. கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. இது தியானம் செய்யறது மாதிரியே நம்மளுக்கு கண்டிப்பா தெரியாதுங்க. ரொம்ப ஈஸியா ரொம்ப எளிமையா இருக்கும். இதை செய்ய செய்ய பாத்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு ஆர்வம் வந்துரும். இதை செய்யாம ஒரு கட்டத்துல நம்மளால தூங்கவே முடியாது. ஏன்னா மனம் இதை செஞ்சு பழக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த ஒரு பரவச நிலையை நம்மளுடைய மனம் திரும்ப திரும்ப கேட்கும். சரிங்களா? கண்டிப்பா செஞ்சு பாருங்க. வாழ்க்கைக்கும் சரி நம்மளுடைய மனதுக்கும் சரி ரொம்பவே நல்லா இருக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி.